ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி அனுஷம் நட்சத்திரம் உழைப்பு நிச்சயம் இப்போது வீண் போகாது. ஏன்னா இந்த நேரத்தை பொறுத்த அளவுக்கு உங்கள் நட்சத்திரநாதனான சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான கும்பத்திலிருந்து அவருடைய மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மேஷத்தையும், ஏழாம் பார்வையாக வந்து சிம்மத்தையும், பத்தாம் பார்வையாக விருச்சகத்தையும் பார்க்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு, அதாவது உங்கள் நட்சத்திரநாதனே வந்து ஆட்சி பெற்று அவருடைய பார்வை வலு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக விருச்சக ராசியில் உள்ள அனுஷம் நட்சத்திரக்காரங்க அவர்களுடைய உழைப்பை முழுமையாக நம்பினாங்கன்னா கண்டிப்பாக வீண் போக மாட்டாங்க. பல தடைகள் இருக்கும், தடையின்றி இங்கே இல்லை. ஆனால் அந்த தடைகளை எதிர்கொள்ளக்கூடிய மனோதிடம் உங்ககிட்ட இருக்கணும், தன்னம்பிக்கை வேணும், சகிப்புத்தன்மை வேணும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உங்களுடைய இலக்கிலிருந்து ஒருபொழுதும் நீங்கள் விலகாமல் இருந்தால் நிச்சயம் உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா சனியை பொறுத்த அளவுக்கு அதீத சோதனைகளையும் சோதிக்கக்கூடிய கிரகமே கூட. உங்களுடைய பலத்தை சோதிப்பார். ஒரு விஷயத்தை உங்களால் செய்ய முடியுமா, ஒரு முறை இல்லை பல முறை உங்களால் மீண்டும் மீண்டும் அதை செய்ய முடியுமான்னு சோதிக்கக்கூடிய கிரகம். சனியை போல கெடுப்பவரும் கிடையாது, சனியை போல கொடுப்பவரும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு அமைப்பில் இருக்கும்போது உங்கள் நட்சத்திரநாதன் சனீஸ்வர பகவான் அவருடைய பார்வை விருச்சகத்திற்கு கிடைக்க இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம், அது இன்றி குரு பயிற்சி வரும் பட்சத்தில் இன்னும் சிறப்பான பலனை பெற இயலும். அப்போ வந்து பொதுவாக தொழில் வியாபாரங்களில் போட்டிகள் மிகுதியாக இருக்கும், உங்களை ஓட வைக்கும். அதாவது நீங்கள் சும்மா இருக்க முடியாது, அதாவது சோம்பேறித்தனமாக ஏமாற்றி கொடுத்துட்டு இருக்க முடியாது. அப்படி இருந்தீங்கன்னா எந்த க்ரோத்துமே இருக்காது. நீங்கள் சும்மா வீட்டிலே இருந்தீங்கன்னா பலன் கிடைக்காது. உங்களுடைய தேவை, உங்களுடைய முன்னேற்றம், அதற்கான முயற்சியை நீங்கள் அதீத ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது பலன் இரட்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த பலன் இரட்டிப்பு நீங்கள் செய்த உடனே கிடைச்சிடாது. உதாரணத்துக்கு இன்றைக்கி ஒரு வேலையை செஞ்சுட்டு நாளைக்கே பலன் எதிர்பார்த்தீங்கன்னா நடக்காது. ஆனால் இன்று செய்த வேலை நிச்சயம் நம்மளுடைய உழைப்பு வீண் போகாது, பலன் கிடைக்கும்ன்ற அந்த நம்பிக்கையோடு மீண்டும் உங்களுடைய வேலையை நீங்கள் துவங்கும் போது கண்டிப்பாக பல மடங்கு பலன் உண்டு. தாமதமாக தான் இருக்கும். ஏன்னா அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை பொதுவாகவே வந்து சிரமங்களுக்கு இடையில் இருந்தாலும் கூட சிறப்பானது. அது வந்து கஷ்டங்கள் இருந்தாலும் அதுவும் ஒரு விதமான நிறைவு தான். ஏன்னா இவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கும், பல கஷ்டங்கள் இருக்கும். சூழ்நிலையில் சரியற்ற ஒரு நிலையில் இருந்தாலும் எதையும் சமாளித்து சரியான முறையில் எதிர்கொள்ளக்கூடிய அந்த மனோதிடமும் மன வலிமைக்குரியவர்களாக இருப்பாங்க. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு சில சோதனைகள் இருக்கும். அதாவது உங்களால் முடியுமா முடியாதான்றதை சோதிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்கள் நட்சத்திரநாதன் செய்யக்கூடிய செயலே அது, சரிங்களா? அதனால் ஒரு முறை இருமுறை முயற்சி செஞ்சுட்டு நீங்கள் சலிச்சு விட்டுட்டீங்கன்னா உங்களால் அது முடியாதுன்னும் போது அதனுடைய பலாபலன் உங்களுக்கு கிடைக்காது. ஒரு முறை இல்லை பல முறை முயற்சி செஞ்சாலும் எனக்குரியதை நான் அடைவேன்ற அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்கும்போது சனீஸ்வர பகவான் அதை தடுப்பது கிடையாது, நிச்சயமாக இரட்டிப்பாக கொடுப்பார். புரியுதுங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் கூட இந்த விருச்சக ராசி அனுஷம் நட்சத்திரக்காரங்க முழுமையாக முயற்சிங்க. ஒரு முறை அல்ல பல முறை உங்களுடைய முயற்சியின் வெற்றியின் விளிம்பு நிச்சயம் பக்கத்தில் தான் இருக்கும். அதை நீங்கள் முயற்சியோடு மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக அதனுடைய வெற்றியின் அந்த பலனை நீங்கள் பெற இயலும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம், இயல்பாக விருச்சக ராசிக்கு பத்தான சிம்மத்தில் உங்கள் நட்சத்திரநாடைய உங்கள் நட்சத்திரநாதன் சனியோட பார்வை இருக்கிறதுனால தொழில் வியாபாரம் போட்டிகள் இருந்தாலும் அந்த போட்டிகளை எதிர்கொண்டு நீங்கள் வெளிப்படும் போது உங்களுடைய பலம் அந்த இடத்துல பல மடங்கு இருக்கும். அந்த தொழிலில் பேர் புகழ் உங்களுக்கு இருக்கும். அந்த வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல லாபம் இருக்கும், பொருளாதார மாற்றங்கள் இருக்கும், வாழ்க்கையில் வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். அதை கண்டு நீங்கள் பயந்தோ அல்லது சோர்ந்தோ அதிலிருந்து விலகும் பட்சத்தில் வளர்ச்சி இருக்காது. சனியை பொறுத்தளவுக்கு கடின உழைப்புங்க. செகண்ட் ஹேண்ட் ஒரு புது பொருள் வாங்கினீங்கன்னா கூட உடனடியாக அதில் ஏதாவது ஒரு சின்ன கா ஒரு சின்ன கீறலாவது விழும். அதான் உண்மை. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு கொண்டது உங்களுடைய நட்சத்திரநாதனுடைய அமைப்பு, சனியனுடைய அமைப்பு. அப்போ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் உங்கள் உழைப்பில் குறையின்றி உங்கள் மனசாட்சி கட்டுப்பட்டு உங்களுடைய வேலையில் உங்களுடைய செயலில் வெற்றி பெறும் வர முயற்சிக்கணும். ஏன்னா உங்களை ஆயிரம் பேர் இங்கே குறை சொல்லுவான். நீங்கள் என்ன செஞ்சாலும் குறை சொல்லுவான். நீங்கள் இப்படி நின்னாலும் குறை, அப்படி நின்னாலும் குறை. உங்களை உங்களை சுற்றி காட்டக்கூடிய மனிதர்கள் மிகுதியாக இருந்தாலும் அதை நீங்கள் பெருசாக பொருட்படுத்தாதீங்க. தவறு என்பது தவறு கிடையாது. அந்த தவறை ஏற்றுக்கிறது தான் தவறு. தவறு என்பது ஒரு தெரியாமல் செய்யக்கூடிய ஒரு தவறுன்னு வச்சுங்களேன். அதை திருத்தி சரி செய்யக்கூடியதே புத்திசாலித்தனம். அப்போ தவறுன்றது நீங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கிறத பொறுத்து தான். அதை நான் சரி செய்வேன்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கணும். அதனால் முழுமையாக முயற்சியுங்க. உங்களுடைய இலக்கில் வெற்றி பெறும் விட விடாத முயற்சியுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு உழைப்பு மிகுதியாக கொடுக்கணும். ரொம்ப கடினமான உழைப்பு தான். உடல் ஒத்துழைப்பு மிக குறைவாக தான் இருக்கும். சோம்பேறித்தனம் இருக்கலாம், சுறுசுறுப்பாக இருக்க மாட்டீங்க. ரொம்ப பொறுமையாக மெதுவாக, தப்பே கிடையாது. நீங்கள் வெறும் மெதுவாக கூட போங்க, அதெல்லாம் ஒன்றும் விஷயமே கிடையாது. அதாவது முயலை ஆமை வெல்லும், ஆனால் முயலாமை வெல்லாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களால் முடியும். நீங்கள் வேகமாக போயிட்டு தான் வெற்றி பெறணும் கிடையாது. இன்றல்ல நாளைக்கு கூட ஜெயிங்க, தப்பு இல்லை. ஆனால் உங்களுடைய இலக்கில் உங்களுடைய செயலில் முழு கவனமாக இருங்க, நிச்சயமாக நல்லாயிருக்கும். இது அனுஷம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த அளவுக்கு ஆஹா ஓஹோ கண்டிப்பாக இருக்குது. நல்ல பலன்கள் இருக்குது, வெற்றி இருக்குது, புகழ் இருக்குது, மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்குங்க, இல்லாமல் இல்லை. ஆனால் அது உங்களுடைய காலத்தில் கடினமான பயணங்கள், கஷ்டத்திற்கு பின் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் உங்கள் வாழ்க்கையிலேயே. கஷ்டப்பட்டு கிடைக்கிறது தான் உங்களுக்கு நிலச்சும் இருக்கும். ஈஸியாக ஒரு விஷயம் கிடைச்சதுன்னா அது உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக நிலைக்காது. பாதியில் வரும், பாதியில் போயிடும்ன்ற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுடைய கடின உழைப்பு அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் உங்களை விட்டு அவ்வளோ ஈஸியாக போகாது. புரியுதுங்களா? அதனால் இயல்பாக உங்களுடைய உழைப்பில் எந்த அளவுக்கு முழுமையாக கவனமாக இருக்கீங்களோ கண்டிப்பாக வெற்றி உண்டு. மன சலிப்பு இருக்கும், சலிப்பு இருக்கணும். அதாவது சில பிரச்சனைகள் வருது, சில கஷ்டங்கள் இருக்குது, அதை சலிச்சுக்கணும். பரவாயில்லைன்ற அந்த சகிப்புத்தன்மை இருக்கிற பட்சத்தில் எல்லாத்தையுமே ஈஸியாக நீங்கள் மேனேஜ் பண்ணலாம். அதீத முன்னேற்றங்கள் உண்டு. சில விஷயங்களுக்கு உடனடி பலன் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்கள் மனதில் இரு இல்லாமல் இருந்தால் சிறப்பு. ஏன்னா எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் உடனடியாக எதிர்பார்ப்பீங்க. ஒருத்தவங்க இன்றைக்கி செஞ்சாங்க, நாளைக்கு அவங்களுக்கு பலன் இருக்குது. நான் என்றைக்கோ செஞ்சேன் இன்னும் கிடைக்கலன்ற அந்த ஒரு மன ஏக்கம் கண்டிப்பாக இருக்கும். அதெல்லாம் வந்து என்ன பண்ணலாம்னா கண்டிப்பாக உங்களுடைய உழைப்பு வீண் போகாது, கிடைக்கும். கடவுள், அதாவது ஒரு பழமொழியும் இருக்குங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் பொறுமையாக கிடைச்சாலும் நிச்சயம் நிறைவாக இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. சில தடைகள் இருக்கும், உங்களை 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 தடுமாற்றம் செய்யக்கூடிய நபர்களும் உங்களை சுற்றியே இருப்பாங்க. நீங்கள் செய்யணும்னு நினச்சா கூட அதை செய்ய விட மாட்டாங்க. ஏதாவது தடை பண்ணுவாங்க, ஏதாவது முட்டுக்கட்டை போடுவாங்க, இல்லை ஏதாவது உங்களை குறை சொல்லுவாங்க, உங்கள் மனசை டைவர்ட் பண்ண பார்ப்பாங்க. நீங்கள் உங்களுடைய இலக்கு உங்களுடைய செயலில் கரெக்டாக இருப்பீங்க. ஆனால் அது வேணாம் உனக்கு, அது சரி கிடையாது, அதில் போகாத, அதை பண்ணாத, அதை செய்யாத அப்படின்ற மாதிரி உங்களை திசை மாற்றுவார்கள் ஒழிய உங்களை சரியான திசையில் செல்ல விட மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசில் பட்டதை கரெக்டாக செய்யுங்க. ஒரு விதத்தில் தைரியமாக இருங்க. வண்டி வாகனங்கள் செயல்பாடுகள் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு விதத்திலும் கூட இந்த காலகட்டம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. ஆனால் முயற்சி நீங்கள் முழுமையாக செய்யணும். மனதில் வந்து உங் உங்களுடைய மனசை வந்து சனீஸ்வர பகவான் சோதிக்கக்கூடிய ஒரு சூழல் தான். எப்படின்னா உங்களால் ஒரு விஷயத்த செய்ய முடியுமா முடியாதா, முடியும்னு நீங்கள் முயற்சியோடு போயிட்டு இருக்கும்போது கொடுத்துருவாரு. அதாவது இது வேணாம் நம்ம வேறு வழின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே ட்ரை பண்ணிட்டு விடும்போது அதனுடைய பலாபலன் இல்லாமல் போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இது ஜஸ்ட் அட்வைஸ் மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் இருக்கின்ற கிரக நிலைக்கு பொறுத்த அளவுக்கு இப்படி தான் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் இதை சரிவர பின்பற்றி உங்களுடைய முயற்சியில் முழுமையாக இருந்தீங்கன்னா வெற்றி நிச்சயம் உங்களை அடையும். வெற்றியை நீங்கள் அடையலாம். போதுங்களா? இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.